வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழக அரசு ஊழியர்களுக்கான பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து தற்போது முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பழைய ஓய்வூதிய திட்டம் தொடர்பாக நாளை முக்கிய அறிவிப்பு வெளியாகும். முதல்வரின் அறிவிப்பை பொறுத்து எங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை இருக்கும் என ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் தெரிவித்துள்ளனர். பழைய ஓய்வூதிய திட்டம், காலி பணியிடங்களை நிரப்புதல் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜனவரி 6 முதல் ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் கால வரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் நடத்த உள்ளதாக அறிவித்திருந்தது. இதனிடையே சம வேலைக்கு சம ஊதியம், பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இடைநிலை ஆசிரியர்கள் போராடி வருகின்றனர். மேலும் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சங்க நிர்வாகிகளிடம் அமைச்சர்கள் வேலு, தங்கம் தென்னரசு ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஜாக்டோ ஜியோ அமைப்பினர், ஓய்வூதிய திட்டம் தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் நாளை முக்கிய அறிவிப்பை வெளியிடுவார். 22 ஆண்டுகளாக தீர்க்கப்படாத பிரச்சனைகளுக்கு நாளை தீர்வு வரும் என்று அமைச்சர்கள் தெரிவித்துள்ளனர். பழைய ஓய்வூதிய திட்டம்தான் எங்களது போராட்டத்தின் முக்கிய நோக்கம். முதல்வரின் அறிவிப்பை பொறுத்து மாநில நிர்வாகிகளுடன் ஆலோசித்து நாங்கள் ஏற்கனவே அறிவித்த வேலைநிறுத்த போராட்டம் குறித்து முடிவெடுப்போம். இடைநிலை ஆசிரியர்கள் தங்களது ஊதிய முரண்பாடை களைய வேண்டும் என தொடர்ந்து போராடி வருகிறார்கள். அரசாணை 243 ரத்து செய்யப்பட வேண்டும், அதில் திருத்தங்கள் கொண்டு வரப்பட வேண்டும் என கோரிக்கைகள் வைத்துள்ளோம். மத்திய அரசு ஊழியர்களுக்கு இணையான ஊதியம் கேட்டுள்ளோம். சத்துணவு ஊழியர்கள் சார்பாக பென்ஷனை உயர்த்த வேண்டும் என பல கோரிக்கைகளை ஜாக்டோ ஜியோ சார்பாக முன்வைத்துள்ளோம். கருணை நியமன பணியிடங்கள் முறைப்படுத்தப்படும் என தெரிவித்திருக்கிறார்கள். 10 அம்ச கோரிக்கைகளை அமைச்சர்களிடம் தெரிவித்திருக்கிறோம். தமிழக முதல்வர் ஸ்டாலின் தான் எங்களின் நம்பிக்கை நட்சத்திரமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பழைய ஓய்வூதிய திட்டத்தையும் மற்ற அனைத்து கோரிக்கைகளையும் அவர் அறிவிப்பார் என எதிர்பார்க்கிறோம். இவ்வாறு அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். நன்றி, வணக்கம்.